Hi friends, Mahanadhi serial ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம காவேரி விஜய்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. விஜய் கூட எப்படியெல்லாம் இருந்தோம் அப்படின்றத ரீகால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் சரி நம்ம விஜய்க்கு ஃபோன் பண்ணியே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. இங்கே விஜயுமே அதே சமயத்தில் கால் பண்ணுறாங்க. பிஸின்னு வருது ரெண்டு பேருக்குமே. அதுக்கப்புறம் அந்த வெண்ணிலாவுக்கு ஃபிக்ஸ் வந்துடுது. விஜய் வந்து ரொம்பவே பதட்டப்படுறாரு. அச்சோ இப்படி ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையாக இருக்காங்க. டாக்டர்கிட்ட என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க பழையசை எல்லாத்தையுமே ஞாபகத்துக்கு கொண்டு வரப்போ தான் இந்த மாதிரி ஃபிக்ஸ் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் நர்ஸ் இருந்துட்டு விஜய் கிட்ட சொல்கிறாங்க, யாராச்சும் ஒருத்தர் கூட இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதனால் விஜய் இருந்துட்டு சரி வேறு வழி இல்லை, இருந்து தான் ஆகணும், இந்த விஷயத்த நம்ம காவேரிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் ஃபோனில் சுத்தமாக டவரே கிடைக்கிறதில்ல. இன்னொரு சைடு நம்ம காவேரி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க, இன்னுமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வீட்டில் உள்ள எல்லாருமே அவங்க வீட்டு வாசலவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்துருவாரா, விஜயோட கார் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி கங்கா கிட்ட சொல்கிறாங்க, என்னடி விஜய் தம்பி இன்னுமே வரக்கானோ, நானும் இங்கேயே தான் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பாட்டி, நான் எதுவும் ஒன்றும் நான் போயிட்டு கங்காவை காவேரி கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பார்க்கறதுக்காக போகிறாங்க. காவேரி கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. இல்லைக்கா அவங்களுக்கு கொஞ்சம் ஏதோ எமர்ஜென்சி என்னன்னு தெரியல, இன்னும் வரல அப்படின்ற மாதிரி காவேரி சொல்லிடுறாங்க. சாப்பிட்டே இல்லையாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நம்ம காவேரிக்காக கங்கா சாப்பாடு கொண்டு வராங்க. அப்போது நம்ம குமரன் இருந்துட்டு கங்கா கிட்ட சொல்கிறாங்க, இப்போ காவேரி இவ்வளோ வருத்தமாக இருக்கா, ஒரு வார்த்தை கூட விஜய் ஃபோன் பண்ணியும் எதுவுமே சொல்லவே இல்லை, நான் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நேர்லேயே போய் பார்த்துட்டு பேசிட்டு வந்துடுறேன் கங்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் ஏதாச்சும் தப்பாக நினச்சி போகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம குமரன் இருந்துட்டு அந்த மாதிரி ஆள் இல்லை அவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயை பார்க்கறதுக்காக கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம காவேரி விஜய் மனசில் நம்ம கொஞ்சம் கூட இல்லாமல் போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் வீட்டுக்கு வந்தால் தான் தெரியும் நம்ம விஜய் மனசில் காவேரி தான் இருக்காங்க அப்படின்றது.